அத ஏன்டா லொட்டு லொட்டுன்னு தட்டுற?
ஹலோ ஹலோ, ராக்கடிக்குதான்னு பார்த்தேன்.
வாய அதுல வச்சா பேச போற, தள்ளி நின்னு பேசு.
எல்லாரும் கும்பிடுறாங்க. இப்ப மைனர் மாணிக்கம் வரவேற்பு நடத்த போறாரு.
தமாஷான பையன்,
உங்களை பத்தி சொல்லியிருக்கேன், வாங்க
என்ன கூப்பிடுறாங்க?
வாங்க.
தெரியாது. வணக்கம் மாமா. ஐயா,
ரொம்ப மரியாதையான பையன்.
மைனர் மாணிக்கத்துக்கு இந்த மாலை.
பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, பெரியவர்களே, ஓட்டுரிமை உள்ளவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் எனது அருமை மாமா அவர்களே, பதவியில் உள்ளவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பதவியில் உள்ளவர் ஒரு பெரிய கொள்ளைக்காரன் இல்லை, ஒரு பெரிய கொள்கைவாதி. அவர் ஒரு பொறுக்கி.
அறிவட்டவன் என்னடா பேசுற?
இல்ல மாமா, பொறுக்கி பார்த்தால் அவரை போல் நல்லவர் இருக்க முடியாது என்று நான் கூறினேன். தலைவர் அவர்களே, ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தொகுதியில் தான் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ஓட்டு விழுந்து லீடிங் கொண்டு வந்து இருக்கிறோம். இருபதாயிரம் செத்த ஓட்டு, ஐயாயிரம் அகதிகள் ஓட்டு என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஊருக்கு உழைக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வீட்டுக்கு உழைப்பது, வாரியங்களை திறக்கிறேன் என்று கூறிக்கொண்டு சொந்தக்காரர்களுக்கு வாரி வழங்கி அதை அவர்கள் பேரிலே எழுதுவது, இல்லாத பள்ளிக்கூடங்களை திறப்பது, இருக்கும் பள்ளிக்கூடங்களை மூடுவது, அடிக்கல் நாட்டுவது, புடுங்குவது, என்னங்கடா இது? இதெல்லாம் வச்சுக்க கூடாது.
அதுல பாருங்க, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த பயலுக்கு வெள்ள மனசு வெகுளி பையன், இப்படித்தான் தமாஷா பேசுவான்.
நீங்க கவலைப்படாதீங்க, என் டைப்பே தனி. அது மட்டும் இல்லாம மந்திரி ஆகிறதுக்கு முந்தி நானும் இப்படித்தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
அடுத்தது எனது மாமா அவர்கள் அனல் கக்குவார்.
ஜமீன்தார் ஐயாவுக்கு இந்த மாலை. நல்ல கை தட்டுங்கய்யா.
பேரன்பு மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, மாண்புமிகு முதல்வர் ஆடியபாதம் அவர்களே,
எங்க இவர் வேற அமைச்சருங்க.
தெரியாதா என்ன? எதிர்கால முதல்வர் அவர்களே, நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்தது பற்றி பெரும் மகிழ்ச்சி. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஆடியபாதம் பதவிக்கு வரவங்களுக்காக என் சொத்து பூரா வித்து செலவழிச்சது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும்.
ஏங்க எனக்கு தெரியாம எந்த சொத்தை வித்தீங்க?
பிறந்த பயல, இது ஒரு பேச்சுக்காக சொல்றதுதான்டா, இல்லைன்னா தலைவர் கவனிக்க மாட்டாரு.
எனக்கு ஒரு சாராய பெருமிட்டு
எல்லாம் வாங்கிடுவோம். மூடலையா?
மூடிட்டேன்.
இப்ப மூடி என்ன பிரயோஜனம்? தலைவர் அவர்கள் வழக்கம் போல் கையடா வழக்கம் போல் பேசுவார்.
அமைச்சர் ஆடியபாதத்துக்கு இந்த மாலை.
ம், என்னையா மறைக்கிற?
நான் ஒண்ணும் மறைக்கலங்க, என் பார்வையே அப்படித்தாங்க.
ஆஹா, ஆமா, இதெல்லாம் என்ன பூசணிக்காவா?
பார்த்தா எப்படி தெரியுது?
வாத்து முட்டை, வாத்து முட்டை மாதிரி தெரியுது.
இத பாருங்கம்மா, நான் ஒண்ணும் மாத்து முட்டையில சந்தையில வியாபாரம் பண்ண தான் வந்திருக்கேன், சண்டை போட வரல.
நானும் வியாபாரம் பண்ணதான் வந்திருக்கேன். ஆமா, இதெல்லாம் எவ்வளவு?
எதுக்கு?
என் கல்யாணத்துக்கு.
உங்களுக்கு கல்யாணமா? உங்களுக்கு கல்யாணம்னா இதெல்லாம் நான் சும்மாவே கொடுத்துறேன்.
ஏயா?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னா எனக்கு ஒரு தொல்லை விட்டுரும், என் பின்னாடி சுத்துறதை விட்டுருவீங்க, நீங்க உங்க மாப்பிள்ளை பின்னாடியே சுத்துவீங்க, நான் கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருக்கலாம், அவ்வளவுதான்.
மாப்பிள்ளை யாருன்னு கேட்கலையே.
யாருங்க?
நீங்க தான்.
பூசணிக்கு என்ன விலை?
ஆறு ரூபாய்.
அப்ப ஒன்னு எடுத்துக்கிறேன்.
எடுத்துங்க.
சரி, பூசணிக்காய் ஒண்ணும் கொசுறு இல்லையா?
அதையும் எடுத்துங்க.
ஐயோ பெரியவரே பெரியவரே, என்ன இது அநியாயமா இருக்கு? ஒரு பூசணிக்காய்க்கு ஒரு பூசணிக்காய் கொசுரா?
சின்னவரே, நான் ஒண்ணும் கொடுக்கல, அவனே தான் கேட்டு எடுத்துக்கிட்டான்.
கிழிஞ்சாப்புலதான். இப்படி வியாபாரம் பண்ணா பைசா தேராது. சரி சரி, நீங்க போய் சந்தையை சுத்தி பார்த்துட்டு வாங்க, நான் வியாபாரம் பண்ணிக்கிறேன். வாங்க வாங்க.
சரியா இருக்குல்ல?
இல்லையா குழந்தை சொக்காயா?
ஆமா.
எவ்வளவு?
எட்டு பதினெட்டு ரூபாங்க.
என்னையா குழந்தை சொக்கெல்லாம் பாக்குற? நமக்கு தான் இன்னும் குழந்தைய பிறக்கல.
என்ன நீங்க?
ஓஹோ, சொக்காய் இப்ப வாங்கிட்டு குழந்தை அப்புறம் பெத்துக்கலாம்னா?
இந்த மாதிரி கெட்ட வார்த்தைலாம் எனக்கு பிடிக்காதுங்க. கண்டிஷனா சொல்லிவிட்டேன், இதெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்காதீங்க.
ரொம்ப நல்லா ஆயிடுச்சுமா.
பசங்களுக்கு எல்லாம் ஒண்ணு கொடு.
காசு கொடுமா.
காசா? மழை மாதிரி என் வீட்டுக்காரர் நின்னுட்டு இருக்காரு, என்கிட்டயா காசு கேக்குற?
யாரு?
அதோ என்னங்க பசங்களுக்கெல்லாம் ஐஸ் வாங்கி கொடுக்கட்டா?
என்ன உன் காசு உன் பசங்க.
புரிஞ்சுதுங்களா? சரி, பசங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு ஐஸா கொடுங்க.
சரி,
நல்ல ஐஸா. இந்த பாருமா, பசங்களுக்கெல்லாம் தோசை போட்டு கொடுங்க. காசு காசா? எப்படி? என்னங்க பசங்களுக்கு தோசை வாங்கி கொடுக்கட்டா? புரிஞ்சுதுங்களா? எல்லாரும் கொடுங்க. பசங்களா வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடுங்க. இந்த பாருப்பா, எல்லாருக்கும் வளையல் போடு.
எல்லாத்துக்குமா? காசு?
காசா? எல்லாருக்கும் வளையல் போட்டுட்டா? புரிஞ்சுதுங்களா? அவர் தான் என் வீட்டுக்காரரு. எல்லாருக்கும் நல்ல வளையலா போடு போடு, நல்ல வளையலா போடு. ஐயோ பெரியவரே பெரியவரே, கோழி வந்து பாத்துக்கிட்டு வர்றீங்களே, வாங்க போய் புடிங்க.
என்ன சின்னவரே? என்ன மன்னிச்சுங்க, நான் கோழின்னு நினைச்சு உங்களை.
பரவாயில்லையா, இவ்வளவு ஆசையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் வேற ஆளை பாரு வேற ஆளை பாருங்கிறியே, நீ பெரிய ஆளியா? அதுக்குன்னு சந்தையில தானா? இதெல்லாம் தனியா கேட்டுக்கலாம்ல. என்ன என்ன எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், நான் ஒரு அடிப்பேன் கில்லுவேன். உங்களுக்கு என்ன பயிரா எரியுது? போங்க போங்க. வரேன். என்ன பெரியவரே வெறுங்கையோட வர்றீங்க? கோழி எங்க?
அதை ஏன் கேக்குறீங்க சின்னவரே? அந்த கோழியை பிடிக்க போய் அது பறந்து போய்.
தம்பி, உன் பொஞ்சாதி முப்பது ஐஸ் வாங்கி கொடுத்துச்சு, காசு கொடு.
யாரு பஞ்சாதி?
உன் பஞ்சாயத்தாயா?
யாரு? என்ன என்ன
நீ தான் அங்க இருந்து வாங்கி கொடு வாங்கி கொடு கையை காட்டினியா? இப்ப என்ன காசு குடியா?
அது வந்துங்க.
பெரியவரே, எனக்கு தெரியாம என்ன இது?
சுவரா
தம்பி, உன் சம்சாரம் முப்பது தோசை வாங்கியிருக்கு, காசு கொடு.
முப்பது தோசையா? ஏன் சம்சாரமா? என்னம்மா சொல்றீங்க?
அட நீ தானே அங்க நின்னுகிட்டு கூட கூடன்னு சொன்ன, காசு குடியா? அட காசு கொடு.
பெரியவரே, இது ரெண்டாவது சம்சாரம்.
ஏன் சுமாரா?
யோ, உன் பொண்டாட்டி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சிங்கப்பூர் வளையல் வாங்கினா, காசு குடியாப்பா.
இருபத்தஞ்சு ரூபாயா? ஏன் சம்சாரமா? சத்தியமா எனக்கு கல்யாணம் ஆகலையா?
யாருக்கிட்ட போய் சொல்ற? மரியாதை
கல்யாணமே ஆகலையா? ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு நின்னதை எல்லாருமே பார்த்தோம். கல்யாணம் ஆகலன்னு வித்த காட்டுறியா?
சிங்கம்பாளையத்திலிருந்து எங்க ஊர் சந்தைக்கு வந்து எங்களுக்கே காது குத்த பாக்கறியா?
என்னய்யா பேச்சு?
பெரியவரே, உமக்கு அறிவே இல்ல. இருக்கு, ஆனா இந்த காதல் விவகாரத்துல மட்டும்தான் வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு. என்ன பெரியவரே, வண்டி தானா நின்னு போச்சு?
தானா நிக்கல, வயித்துல பசி அதான் நின்றுச்சு.
வயித்துல பசின்னா இப்ப என்ன பண்றது?
அங்க பாருடா, கொலா புட்டு.
ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ.
வணக்கம் சார்.
என்ன இதெல்லாம் லஞ்சமா?
இல்ல இல்ல, அன்பளிப்பு.
அன்பளிப்புங்கிற பேர்ல தான் இன்னைக்கு அரசியல்வாதிங்க பொழப்பே நடக்குது. சுத்தி வளைக்காம நேரா விஷயத்துக்கு வாங்க.
அது அது வந்து சார்,
அது இருக்கட்டும். உங்களுக்கு காதலிக்கிறது எப்படின்னு தெரியுமா? நாயை விட்டு விரட்டுறது, கத்திரிக்காய் தோட்டத்துல சட்டியை கவுத்துக்கிட்டு மிரட்டுறது, சந்தையில கொள்ளையடிக்கிறது. ராட்சச காதலா இருக்க. நான் இப்படி ஒரு காதல் எல்லாம் கேள்விப்பட்டதே இல்ல.
ஐயோ, தப்புதாங்க.
என்ன நீங்க தப்புதானே ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்க?
அதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன். இப்ப உங்களை விட்டு எனக்கு வேற வழியே இல்ல.
எனக்கும் வேற வழி இல்ல, போயிட்டு வாங்க.
கார் டேஞ்சர் லைட் மாதிரி ரெண்டு கடுக்கனை மாட்டிக்கிட்டு காதலா கேக்குது.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா ராவோட ராவா என் பொண்ணை தூக்கிட்டு வருவேன்.
அப்ப பகல்லையே தூக்கிட்டு போலாம்னு சொல்றீங்களா?
இங்க யார் விஜயகாந்த்? விஜயகுமார்?
கண்டிப்பா இந்த ரெண்டு பொம்பளைகளா இருக்காது சார், இவரா தான் இருக்கும்.
எஸ் சார், எனக்கு தெரியும்.
நான் தாங்க.
என் குலதெய்வமே. மந்திரி மந்திரி.
எந்திரி. ஏயா, ராக்கெட் விட்டவன்னா உருட்டிட்டு போயிட்டானே.
அவன் அப்படிப்பட்டவன் இல்லையா, அலறாத கொண்டாந்து விட்டுருவான். சக்கரை வியாதி.
அப்படியா? ஓ,
என்ன மாதிரி
வந்தாச்சு வந்தாச்சு.
ஐயோ ஐயோ, கொலகார வந்துட்டானாமே, கொலகார வந்துட்டானாமே. ஆனா அறிவட்டவனே, அவன் அங்கேயே புடிச்சு நிறுத்தப்படாதா?
கொலகாரனா? வர வர உங்களுக்கு அறிவே மங்கி போச்சு. சந்தோஷத்துக்கு போலீஸ் வந்திருக்கு.
போலீஸா? எரும பையன் மவனே, இதையா இந்த லட்சணத்துல சொல்ற? என் உடம்பே ஆடி போச்சுடா.
யோ த்ரீ not three, நீ அங்க நில்லு. சிக்ஸ் not six, நீ இங்க நில்லு. நான் எங்க சார் நிக்கணும்? நீ எங்கேயாவது நில்லு.
அறிவு கட்டவன அலையிறிய, ஏண்டா அணு உண்டா செய்ய போற?
அது இல்லைங்க, திடீர்னு கொலகாரன் வந்துட்டான்னு வச்சுங்க, எப்படி சமாளிக்கிறது?
ஐயோ, அந்த மாதிரி கெட்ட பேச்செல்லாம் பேசாதடா, பதறுது. டிஎஸ்பிக்கு போன் பண்ணி தொலை. ஹலோ ஹலோ, பெருத்தாளியா?
நான் இங்கதான் இருக்கேன்.
நான் தான் டிஎஸ்பி சத்யநாதன் பேசுறேன். உங்களை இல்ல சார், என் வேலைக்கார குறுக்க பேசினா அவனை இல்ல சொன்னேன். என்னையா என்ன எல்லாரும் தனியா விட்டு போயிட்டீங்களே.
யாருக்கு காது ஊத்துற? உண்மையான இன்ஸ்பெக்டர் இப்பதான் உள்ள போறாரு.
மம்முட்டிங்களா? உள்ள போனவன் தான்டா கொலைகாரன், அவன் என்ன ஏமாத்திட்டான்.
குரலை மாத்தி பேசினா நாங்க நம்பிடுமா? போடுறான் அவனு. ஒரு அபாயகரமான கொலைகாரனே அரட்டாயிரோட அரெஸ்ட் பண்ணிட்டேன். இந்த வருஷம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவார்டு எனக்கு நிச்சயமா உண்டு. கண்டிப்பா உங்களுக்கு தான். மூஞ்சி பாப்போமா? பரட்டு.
என்ன சத்தம்?
நீ பாட்டு வந்துகிட்டு இருக்க, உன் பின்னாடி போலீஸ்காரங்க வந்துகிட்டு இருக்காங்க. அங்க பாரு.
இல்ல சார், அந்த பொண்ணு திடீர்னு காணாம போயிட்டா.
யோ, நான் குழந்தையா இருக்கும் போதே எனக்கு ஒரு தரம் காது குத்தியாச்சு. இப்ப இந்த பொட்டை குட்டி எனக்கு இன்னொரு தரம் காது குத்த பாக்குறா. நடக்குமா? எப்படி என் கண்டுபிடி இப்ப என் லட்சியமே அந்த நக்சலேட் விஜய பிடிக்கணுங்கிறது இல்ல, இந்த பொண்ணை புடிச்சு முதல்ல உள்ள தரணும்.
கொண்டுட்டீங்க சார்.
விடிஞ்சாலும் பரவாயில்ல, எப்படியாவது அலைஞ்சு திரிஞ்சு அவளை புடிச்சே தீரணும். நீ இந்த பக்கம் போ, நீ இந்த பக்கம் போ, நான் எந்த பக்கம் வேணாலும் போவேன். என்ன எவன் கேட்க முடியும்?
மந்திரிய கடத்தின்னு போயிட்டானே. என்ன சார்?
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
உங்களை கடத்தாம போயிட்டானே என்ன?